வணக்கம் மகளே. மத்திய பிரதேச மாநிலத்துல இருநூத்தி ஐம்பது பழங்குடியின குடும்பங்கள் வசிக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் கோச்சமு. இந்த கிராமத்துல கிட்டத்தட்ட எழுபது வயது மதிக்கத்தக்க அலோக் ஷாகர் அப்படிங்கிற ஒரு முதியவர் வந்து சைக்கிள் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்போ அந்த கிராமத்தை பார்வையிடுறதுக்காக ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வந்திருக்காரு. ஐபிஎஸ் அதிகாரி வரப்போறாரு அப்படின்னு தகவல் தெரிஞ்ச உடனே மக்கள் எல்லாருமே வந்து அவரை பாக்குறதுக்காக ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஐபிஎஸ் அதிகாரி வந்த உடனே அவரை சூழ்ந்து மக்கள் நின்றுகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தான் இந்த எழுபது வயது மதிக்கத்தக்க அலோக் ஷாகர் அவர்கள் அந்த ஐபிஎஸ் அதிகாரியை கண்டுக்காமையே அந்த இடத்தை கடந்து போறாரு. என்னடா ஒட்டுமொத்த கிராம மக்களே நம்மளை பாக்குறதுக்காக இப்படி சூழ்ந்து நிற்கும் போது நம்மளை கண்டுக்காமையே இந்த முதியவர் கடந்து போறாரு, பாக்குறதுக்கும் ஒரு விசித்திரமா இருக்கிறாரு, யார் இவரு, இவரை பத்தி விசாரிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த கான்ஸ்டபிள் அழைச்சிட்டு இந்த முதியவரை கூட்டிட்டு ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிறாரு. அந்த கான்ஸ்டபிளும் இந்த முதியவரான அலோக் ஷாகர் அழைச்சிக்கிட்டு ஸ்டேஷனுக்கு போறாரு. அங்க அலோக் ஷாகர் யாரு அப்படின்னு சொல்லி அந்த ஐபிஎஸ் அதிகாரி விசாரிச்சிருக்காரு. இவர் தன்னை பத்தி சொன்ன உடனே அந்த ஐபிஎஸ் அதிகாரியை வந்து மிரண்டு போயிட்டாரு. எப்படி பாஷா படத்துல பாஷா பத்தி தெரிஞ்ச உடனே எல்லாருமே வந்து மிரண்டு போவாங்களோ அந்த அளவுக்கு ஒரு சம்பவம் தான் இங்க நடந்திருக்கு. இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கான்ஸ்டபிள் அந்த முதியவரான அலோக் ஷாகரை வந்து ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போறதுக்கு முன்னாடி அந்த கிராம மக்கள் மக்கள் கிட்ட வந்து இவர் யாரு என்ன ஏதுன்னு விசாரிச்சிருக்காரு. அப்ப அந்த கிராம மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வந்து ஒரு இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து இந்த கிராமத்துக்கு வந்திருக்காரு. இவருடைய வேலை என்னன்னா, இவர் தினமும் வந்து சட்டை அணிய மாட்டாரு, எப்பவுமே வந்து இந்த துண்டோட வேட்டி மாதிரி இருக்கக்கூடிய இந்த துண்டை தான் அணிஞ்சிருப்பாரு. இவர் தினமும் வந்து குறைஞ்சது வந்து ஒரு பத்து மரமாவது நட்டுவாரு. இவர் வந்து கிட்டத்தட்ட இருபத்தாறு வருஷத்துல ஒரு ஐம்பதாயிரம் மரமாவது நட்டிருப்பாரு. இவர் வந்து எங்க எந்தெந்த இடங்கள்லாம் வந்து விவசாயம் நடக்குதோ, யாரெல்லாம் வந்து விவசாயம் பண்ண முடியாம கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து இலவசமாவே விதை கொடுப்பாரு. இவர் தினமும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் சைக்கிளை வந்து ஓட்டிக்கிட்டே இருப்பாரு. இந்த கிராமத்துல இருந்து அந்த கிராமம், அந்த கிராமத்துல இந்த கிராமம்னு ஒவ்வொரு கிராமமா போய் அவரால் முடிந்த உதவிகளையும் விதை நெல்லுகளையும் வந்து கொடுத்துட்டு வருவாரு. இவர் இருபத்தாறு வருஷமா வந்து இங்கதான் இருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய ஒரு குடிசை வீட்டுல தான் வந்து இவர் வசிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரியான தகவலை வந்து அந்த கான்ஸ்டபிள் கிட்ட அந்த ஊர் மக்கள் வந்து சொல்றாங்க. அப்ப அந்த கான்ஸ்டபிள் வந்து அந்த ஊர் மக்கள் கிட்ட கேக்குறாங்க, என்னையா இவரை பத்தி இவ்வளவு நல்ல விஷயமா சொல்றீங்க, ஒரு ஐபிஎஸ் அதிகாரியே வந்திருக்காரு, அவரை கண்டுக்காமையே போறாரு, ரொம்ப திமிரு பிடிச்ச ஆளோ அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஐயா அப்படிலாம் இல்ல, ரொம்ப தங்கமான மனசு, யாராவது கஷ்டம்னு கேட்டா கூட உடனே வந்து ஹெல்ப் பண்ணுவாரு, ரொம்ப நல்ல மனசு, அவர் ஏன் வந்து இவரை பார்க்காம போனாருன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அந்த கிராம மக்கள் சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த கான்ஸ்டபிள் வந்து அந்த முதியவரை அழைச்சிக்கிட்டு ஸ்டேஷனுக்கும் போறாரு. அங்க வந்து இவர் யாரு என்ன ஏதுன்னு அப்படின்னு விசாரணை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸ்டேஷன்ல வச்சு இந்த முதியவர்கிட்ட விசாரிக்கிறாங்க. அப்ப நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவர் வந்து நான் வந்து அலோக் ஷாகர் அப்படின்னு தன்னுடைய பேரை மட்டும் தான் சொல்றாங்க. உங்களுடைய பேரை மட்டும் எங்களுக்கு தேவையில்லை, நீங்க யாரு என்ன ஏதுன்னு எங்களுக்கு முழு டீட்டெயில்ஸ் தெரியணும், உங்களுடைய ஐடி ப்ரூஃப் கொடுங்க, ஒரு ஆதார் கார்டை கொடுங்க, உங்ககிட்ட என்ன ஐடி ப்ரூஃப் இருக்கு எல்லாத்தையும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே அலோக் ஷாகர் சொல்றாங்க, ஐடி ப்ரூஃப் வந்து இப்ப என்கிட்ட இல்ல, அது என்னுடைய வீட்டுல தான் இருக்கு, அதுவும் வீட்டுல எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியல, அதை தேடணும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து கோபமான அந்த அதிகாரி என்ன சொல்றாருன்னா, என்ன நீங்க இந்த மாதிரி பேசுறீங்க, நீங்க நீங்க யாரு என்ன ஏதுன்னு தெரியலன்னா நான் உங்களை வெளியே விட மாட்டோம், உங்களை இப்பவே நாங்க கைது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மிரட்டலா பேசுறாரு. உடனே அசோக் சாகர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. உங்களுக்கு இப்ப என்ன தெரியணும், நான் யாரு அப்படின்னு தானே உங்களுக்கு தெரியணும். நான் வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய ஐஐடியுடைய பேராசிரியர், நான் வந்து ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உங்களுக்கு நான் இப்ப எந்த லாங்குவேஜ்ல நான் உங்களுக்கு பதில் சொல்லணும், எனக்கு எழுபத்தெட்டு லாங்குவேஜ் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இப்ப சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கிலீஷ்ல வந்து பேச ஆரம்பிக்கிறார் அசோக் சாகர். இங்கிலீஷ்ல சும்மா பொளந்து கட்டுறாரு. நான் வந்து சென்னை டெல்லியில் இருக்கக்கூடிய ஐஐடியில படிச்சிருக்கேன், பொறியியல்ல முதுகலை பட்டமும் பெற்றிருக்கேன். அது பிறகு நான் அமெரிக்கால போய் படிச்சிருக்கேன். அமெரிக்கா இருக்கக்கூடிய ஹுண்டன் பல்கலைக்கழகத்திலிருந்து நான் பிஹெச்டியை முடிச்சிருக்கேன், முனைவர் பட்டமும் பெற்றிருக்கேன். அதுக்கப்புறம் ஐஐடியில நான் ஒரு பேராசிரியராக பணிபுரிந்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் தெளிவா சொல்லணும்னா இந்திய ரிசர்வ் வங்கி ஆளுநரான முன்னாள் ஆளுநர் ரகுராமுக்கு நான் தான் வந்து ஆசிரியர், நான் தான் அவருக்கு பாடமே எடுத்திருக்கேன். உனக்கு சந்தேகம் இருந்தால் அவருக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டு அந்த ஐபிஎஸ் அதிகாரியை வந்து மிரண்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஐபிஎஸ் அதிகாரிக்கு ஒரு சந்தேகம், இவர் சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமேன்னு சொல்லிட்டு அசோக் சாகர் வந்து இங்கிலீஷ்ல பேசுனதை பார்த்து மெர்சலாய் போன அந்த ஐபிஎஸ் அதிகாரி உடனே இந்த விஷயத்தை வந்து எஸ்பி கிட்ட சொல்றாரு. எஸ்பி வந்து அலோக் சாகரை பத்தி விசாரிக்கிறாரு. விசாரிச்ச பிறகுதான் தெரியுது இவர் சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு எவ்வளவு பெரிய ஒரு மனுஷன் இந்த ஒரு கிராமத்துல சட்டை கூட போடாம ஒரு சாதாரண ஒரு சைக்கிளை சுத்திட்டு இருக்காரு, ஒரு விவசாயி போலவே அலைஞ்சிட்டு இருக்காரு. என்ன காரணமா இருக்கும், இதை முன்னாடி தெரிஞ்சே ஆகணுமே. அது மட்டும் இல்ல, இவரை கூப்பிட்டு நம்ம வந்து ஸ்டேஷனுக்கு வந்து அசிங்கப்படுத்திட்டோமே அப்படிங்கிற மாதிரி நம்ம நேர்லயே போய் அவரை போய் பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பியும் வந்து அந்த ஐபிஎஸ் அதிகாரியும் வந்து அந்த கிராமத்துக்கு திரும்ப வராங்க. அதுக்கப்புறம் அசோக் சாகரை பார்த்துட்டு இந்த மாதிரி நாங்க தெரியாம பண்ணிட்டோம், நீங்க யாரு என்ன ஏதுன்னு தெரியாம உங்களை நான் ஸ்டேஷனுக்கு கூட்டி போயிட்டேன், மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐபிஎஸ் அதிகாரியும் அசோக் சாகர் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாரு. அதுக்கப்புறம் தான் வந்து அசோக் சாகர் கிட்ட கேட்டாங்க, நீங்க ஏன் சார் இவ்வளவு பெரிய ஆளா இருக்கீங்க, நீங்க எங்கேயோ போக வேண்டிய மனுஷன், நீங்க ஏன் இந்த மாதிரி இந்த பழங்குடியின மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கு வந்து இப்படி கஷ்டப்படணும், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து இந்த அசோக் சாகர் கிட்ட கேட்டாங்க. அப்ப அவர் என்ன சொன்னார்னா, நான் டெல்லியில பேராசிரியராக பணிபுரிந்த போது கிராமப்புற மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள் குறித்து நான் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே வந்தேன். மாணவர்கள்ட்டையும் வந்து இது குறித்த நான் அறிவுரைகளை வந்து அவ்வப்போது வழங்கிட்டே வந்தேன். விவசாயிகளுடைய துயரை துடைக்கணும்னா நம்மளே வந்து களத்துல இறங்கினாதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னைக்கு முடிவு செஞ்சேனோ அன்னைக்கு என்னுடைய வேலையை நான் ராஜினாமா செஞ்சுட்டேன். கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் இந்த கோச்சம கிராமத்துக்கே வந்தேன். இந்த எழுநூத்தி ஐம்பது பழங்குடியின மக்கள்கிட்ட நான் ரொம்ப நெருங்கி பழக ஆரம்பிச்சேன். கிட்டத்தட்ட நான் ஐம்பதாயிரத்துக்கு அதிகமான மரங்களை நட்டிருக்கேன். எனக்கு சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பழங்குடியின மக்களுடைய மொழிகளையும் நான் கத்துக்கிட்டேன். விவசாயம் செய்ய இயலாத மக்களுக்கு நான் தினமும் அறுபது கிலோமீட்டர் சைக்கிளே சைக்கிளே போய் அவங்களுக்கு விதை நெல்லை நான் இலவசமாக கொடுத்துட்டு வரேன். இப்போ என்னுடைய வாழ்க்கையை நான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு வரேன். விவசாயிகளுக்கு நான் நேரடியாகவே உதவி செய்யறேன். எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு ப- புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக களத்துல இறங்கணும்னு நான் முடிவு செஞ்சு இப்போ நான் இருபத்தி நாலு வருஷமா நான் இந்த வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தொழில்நுட்ப வளர்ச்சியோ பொருளாதாரமோ கட்டமைப்பு வளர்ச்சியோ ஏழைகளை சென்றடைவதில்லை. அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதன் மூலமே உண்மையான வளர்ச்சியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி நான் நம்பினேன். அதுக்காக தான் நான் இந்த கிராமத்துக்கே வந்தேன். இந்தியாவுல நிறைய மக்கள் பல பிரச்சனைகள் வந்து சந்திக்கிறாங்க. ஆனா மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு பதிலாக தாங்கள் ஒரு பெரிய ஆட்கள் என்று நிரூபிக்கவே வந்து பலரும் முயற்சிறாங்களே தவிர களத்துல இறங்கி அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது கிடையாது, அவங்களுக்கு உதவுறது கிடையாது. எல்லாமே பேச்சு மட்டும்தான்.
எத்தனை நாளைக்கு தான் ஏழை மக்களுடைய வாழ்க்கையை மாத்தணும், ஏழை மக்களுடைய வாழ்க்கையை மாத்தணும்னு சொல்லிட்டு என்னுடைய மாணவர்களுக்கு நான் அறிவுரை வழங்குறது, நம்மளே களத்துல இறங்கணும்னு முடிவு சொல்லிட்டேன். அதனாலதான் நான் இன்னைக்கு இந்த கிராமத்துல கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருடமா வந்து நான் வாழ்ந்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட அந்த போலீஸ் அதிகாரிகளே மிரண்டு போயிட்டாங்க. இவ்வளவு தூரம் ஏழை மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணிச்சிருக்காரு இந்த அலோக் சாகர். ஒன்னும் சாதாரண குடும்பத்துல பிறந்தவர் அல்ல. இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டு டெல்லியின் பட்பர்கஞ்ச் என்ற இடத்துலதான் நன்கு படித்த குடும்பத்தில் அசோக் சாகர் பிறந்திருக்கிறார். இவருடைய தந்தை மூத்த ஐஆர்எஸ் அதிகாரியாக இருந்துள்ளார். இவர் சில ஆண்டுகளுக்கு முன்புதான் இறந்து விட்டார். அசோக் சாகருடைய தாயார் டெல்லி பல்கலைக்கழகத்துல இயற்பியல் ஆசிரியராக பணிபுரிந்து வராங்க. இவருடைய சகோதரர் தற்போது ஐஐடி டெல்லியில வந்து ஒரு பேராசிரியராக இருக்கிறாரு. இவ்வளவு பெரிய குடும்பத்துல பிறந்த அசோக் சாகர் அதை எல்லாமே துறந்து நம்ம ஒரு சாதாரண ஒரு மனிதனா வந்து கிராமப்புறத்துல வாழ்ந்துட்டு வர்றாரு. பழங்குடியின மக்கள் தான் இயற்கையோ இயற்கையை ரசிக்கிறாங்க, இயற்கையோட ஒண்டி வாழ்றாங்க. அதனாலதான் நான் அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து நான் வாழ்ந்துட்டு வரேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. இயற்கையோட வாழணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால இயற்கையோட வாழக்கூடிய மக்களோட இருந்தா மட்டும்தான் அதை நம்மளால வாழ முடியும். அதுக்காக இயற்கையை விரும்பக்கூடிய மக்கள் இந்த பழங்குடியின மக்கள் தான். அதுக்காக தான் அவங்க இருக்கக்கூடிய இடத்தை நான் தேர்ந்தெடுத்து இங்க வந்து நான் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக வசிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. கோடிக்கணக்கில் சம்பாதித்தவர்கள் மன அழுத்தத்தால் தற்கொலை செய்வதை பார்க்கும்போது, மக்கள் கண்மூடித்தனமாக பணத்தின் பின்னே ஓடுவதை பார்க்கும்போது, இயற்கையை காப்பாற்ற, பழங்குடியின மக்களை காப்பாற்ற தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட அசோக் சாகர் உயர்ந்து நிற்கிறார். இந்த மனிதரை நீங்க பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.